Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் எவ்வளோ ஒரு வாரம் கூட இல்லை. அப்போ ஆப்ஷனுக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அண்ட் சிக்ஸ்டீன் நிறைய ஸ்பெகுலேஷன்லாம் போயிட்டுருக்கு. நாங்களும் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்களும் கேட்குறீங்க, டெய்லி ஏதாவது அப்டேட் கொடுங்க, ஏதாவது சொல்லுங்கன்ட்டுன்னு. எனிவே, கிரிக்கெட் பற்றி போட்டிருக்கேன். இந்தியா செகண்ட் ஒன் டே தோத்துருச்சு, அதை பற்றின ரிவ்யூவும். லைக்கா கோவை கிங்ஸ் தோத்துருச்சு ஃபைனல், திண்டுக்கல் டிராகன் ஜெயிச்சிட்டாங்க கப்பு, அதை பற்றின வீடியோவும் ஆல்ரெடி போட்டோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள் டிஎன்பிஎல். ரைட், PKL eleven என்ன சொல்ல, பர்தீப் நர்வாலை பற்றி ஆல்ரெடி பேசிட்டோம். இப்போ பர்தீப் பேசணும், பவனை பற்றி பேசணும் இல்லையா? பவன் என்ன நடக்க போகுது, pawan Sehrawat தெலுகு டைட்டன்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்களா, ரீடைன் பண்ணுவாங்களா, அவங்கள பற்றின ஒரு பார்வை பார்த்துருவோமா? என்ன ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்குன்னு. தெலுகு டைட்டன்ஸ் போன சீசன் pawan Sehrawat இருந்துமே அவங்க தோத்துட்டாங்க, லாஸ்ட் வந்தாங்க. ஒரு சிங்கிள் கேம் இல்லை இல்லையா, மொத்தம் ஏழு பேர் விளையாடணும். யார்கிட்ட சப்போர்ட் இல்லை, கோச்சுக்கிட்ட இருந்து சப்போர்ட் இல்லை, மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே ஃப்ளாப் ஆகிட்டாங்க. அவரை ஒண்டி ப்ளேம் பண்ணி என்ன பண்ண முடியும்? அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் டைட்டன் வந்து டைட்டானிக் கப்பல் மாதிரி முழுகிடுச்சு, சரியாக விளையாட முடியல யாராலையும். அண்ட் மேபி அவங்களுக்கு இந்த வருஷம் டைட்டில் ஜெயிக்கணுன்ற ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல டீமை ரெடி பண்ணணும். நிறைய பிளேயர் ஆப்ஷனில் எடுக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக ஓனர்ஸ் வந்து pawan Sehrawat retain பண்ண யோசி ட்ரை பண்ணுவாங்க. பட் அகைன் அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. கோடி அறுபது லட்சம், அஞ்சு கோடி பட்ஜெட்டில் ரெண்டு கோடி, எவ்வளோ பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நமக்கு இன்னும் தெரியல. இன்னும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரீட்டைன் லிஸ்ட்லாம் வரல. போன சீசன் வச்சே பார்ப்போமே, அஞ்சு கோடியில் ரெண்டு கோடி அறுபது லட்சம் போயிடுச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் போயிடுச்சு. பாக்கி இருக்கிற நாற்பத்தெட்டு பர்சன்ட் வச்சு நீங்கள் இன்னொரு பதினேழு பிளேயர், மினிமம் பதினெட்டு மேக்ஸிமம் இருபத்தஞ்சு பிளேயர் எடுக்கணும்னா நல்ல பிளேயர் வேணும்னா நிறைய பட்ஜெட் தேவைப்படும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறாங்க, ஒரே குழப்பம் தான். பட் என்ன கேட்டால் மேபி அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு ஆப்ஷனுக்கு வரட்டும், எவ்வளோக்கு போகிறாரு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எஃப்விஎம்ஐ யூஸ் பண்ணலான்னு நினைக்கலாம். பட் our release பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் you have to start from zero, ஒன்றுமே இல்லாமல் திரும்பி டீமை பில்டப் பண்ணணும். டீமை ஃபஸ்ட்டு திருப்பி புதுசாக பில்டப் பண்ணால் அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப டஃப். அந்த டீம் செட் ஆகிறதுக்கு மூணு நாலு வருஷம் ஆகும். திருப்பி ஃப்ளாப் ஷோ தான் பிகேஎல் லெவனும். அதனால் பவனை ரிட்டைன் பண்ணுறது தான் பெட்டர் ஆப்ஷன் நினைப்பாங்க. பாப்போம் என்ன பண்ணுவாங்கன்னு. அவங்க போன சீசனில் வந்து சரி, போன சீசனில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணவங்கள ரிட்டைன் பண்ணலன்னா யாருமே பண்ணல சரியா, எக்ஸப்ட் ராபின் சௌத்ரி அண்ட் பிரஃபுல் சவாரே. இந்த பிரஃபுல் சவாரே என்ஒய்பியாக வந்தார். ரா ராபின் சௌத்ரிக்கு நைன் லேக்ஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரிட்டைன் பண்ணால் கூட பட்ஜெட் ஒன்றும் அவ்வளோ இடிக்காது. அண்ட் பவனை ரிலீஸ் பண்ணிட்டு எஃப்எம் எடுக்கிறது தான் அட்வைசபிள் மாதிரி தெரியுது. எவ்வளோத்துக்கு போகிறாரு அவர் பார்த்துக்கிட்டு. இல்லைன்னா இருக்கவோ இருக்குன்னு நிறைய பிளேயர் வருவாங்கன்னு நினைக்கிறேன் ஆப்ஷனில். மணிந்தர் சிங், பர்தீப் நர்வால், சந்திரன் ரஞ்சித், அஜித் குமார், விஷால் பரத்வாஜ், ஃபசல் அட்ராச்சாரி, who knows, Narender கூட வரலாம் ஆப்ஷனுக்கு. தெரியல என்ன பண்ண போகிறாங்கன்ட்டுன்னு. பட்ஜெட்டை பொறுத்து தான். இல்லை பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகுது, அஞ்சு கோடி வந்து ஆறு கோடியா ஏழு கோடியா, we don't know. ஒரு நியூஸ் இல்லை, இப்போ அஞ்சு கோடியை வச்சு தான் நான் அதை சொல்கிறேன் என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. பவன் வந்து பிகேஎல் நைனில் இன்ஜூரி ஆகி பிகேஎல் டென்னில் பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஒரு வருஷம் விளையாடல வேறு அவர். அப்படியே அவருக்கு டாப் த்ரீல வந்துட்டாருன்னா பாருங்கள், இரநூத்தி ரெண்டு பாயிண்ட். அவர் சிங்கிள் ஹேண்டட்லி கோச்சோட எந்த வித கோஆப்ரேஷனில் ஒவ்வொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும் இவர் காலை வாரிட்டு தான் இருப்பார். ரெண்டு கோடி அறுபது லட்சம் கொடுத்தோம், ரெண்டு கோடி அறுபது ஏழை விட்டுட்டே இருப்பார் ஒவ்வொரு வாட்டியும்.
அது வேற பவன் வந்து அமைதியாக இருந்தார். ஸோ எனிவே அந்த கோச்சை நவுத்திட்டாங்க. இப்போ வேறு கோச் வந்திருக்கார். Is also very good coach. பாப்பா இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பவனை ரீட்டைன் பண்ணுவாங்களா, ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை ரிலீஸ் பண்ணிட்டு எஃப்விஎம்ல எடுப்பாங்களா, இல்லை ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம டக்குன்னு ஏற்றலாமா தமிழ் தலைவாசுக்கு? நரேந்திரன் பவன் ஒன்றா விளாண்டு நினச்சி பாருங்கள். குரு சிஷியன் யா குரு சேலா பிரமாதமாக அட்டகாசமான ரெண்டு ரைடர் ஆகிடுவாங்க. பார்க்கலாம். நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. அது எல்லாத்துக்கும் ஒரு பத்து நாளில் விட தெரிஞ்சிடும். அடுத்து பதினஞ்சாந்தேதி ஃபஸ்ட்டு ஏ கேட்டகரி தான் வரும். ஏபிசிடி இருக்கு இல்லையா? போன வாட்டி ஏ கேட்டகரி முப்பது லட்சத்துக்கு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ எவ்வளோ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியல, பார்க்கலாம். நெவர்தலெஸ் இன்ட்ரெஸ்டிங் ஒன் வீக் வருது. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. First retain release list some rules வந்துச்சுன்னா அதை பற்றி கொஞ்சம் நிறையா பேசலாம். இப்போதைக்கு ஒரு தெளிவில்லாத இருக்குது, தெளிவில்லாமல் தான் இருக்குது எல்லாமே. வந்தால் டக்குன்னு கடை கடக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ரீட்டைன் ரிலீஸ் லிஸ்டெல்லாம் அதை வச்சு இன்னும் நல்லா நீட்டாக பிளான் பண்ணலாம், பார்க்கலாம். இப்போதைக்கு pawan sehrawat தெலுகு டைட்டில் இருக்காரா இல்லையா, அதுதான் பெரிய கேள்வி. உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தா அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.